பியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. குரு பக்தி என்ற ஒன்று தெய்வத்திற்கும் மனிதருக்கும் பொதுவான ஒன்று என்று நிரூபணம் செய்யும் சான்று கொண்டு தெய்வத்தின் குரல் உரைக்கிறது இன்று. இன்று குரு பக்திக்கான சான்றுகளை கொண்டு மகா பெரிவா அது எப்படி எல்லோருக்கும் பொதுவானது என்பதை உரைக்கிறார். ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி அவருக்கு கூட ஒரு குருவிடம் தாம் பணிவாக இருந்து சிஷ்யனாகி உபதேசம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று இருந்திருக்கிறது. பரமேஸ்வரரான அவரே தம் சொந்த குழந்தையிடம் கை கட்டி வாய் பொத்தி பிரணவோபதேசம் வாங்கி கொண்டிருக்கிறார். ஞானமே வடிவானவள் அம்பாள். அவளும் பதியான ஈஸ்வரனிடம் சிஷ்யையாகி உபதேசங்கள் வாங்கி கொண்டிருக்கிறாள். அநேக ஆகம தந்திரங்கள் ஈஸ்வரன் அம்பாளுக்கு உபதேசம் பண்ணினவைதான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்பதாக மும்முறை ராமநாமம் சொன்னால் அது சகசிரநாமம் சொன்னதற்கு சமானம் என்று ராமநாம மகிமையை சொல்லும் ஸ்லோகம் அம்பாளுக்கு ஈஸ்வரன் உபதேசித்ததுதான் என்பது விஷ்ணு சகசிரநாமம் அறிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஜம்புகேஸ்வரரும் திருவானைக்கா போன்ற பல கஷேத்திரங்களில் அம்பாள் ஈஸ்வரனிடம் உபதேசம் வாங்கிக் கொள்வதாக ஸ்தல புராணங்களில் இருக்கிறது. மகாவிஷ்ணு ராமகிருஷ்ண அவதாரங்களில் வசிஷ்டர், சாந்தீபினி ஆகியவர்களிடம் பரம வினயத்தோடு குருகுல வாசம் செய்திருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா சுதாமா என்கிற சபிரம்மச்சாரியுடன் காட்டுக்கு போய் இடிமழையில் சாந்தீபினி குருவுக்கு சமித்து பொறுக்கி கொண்டு வந்திருக்கிறார். ராமர் வசிஷ்டர் சொன்ன பிரகாரம்தான் ராஜ்யபாரம் செய்திருக்கிறார். ராமர் ராஜ்யபாரம் பண்ண வரமாட்டேன் என்று சித்திரக்கூட பருவத்தில் அவர் பரதனோடு வந்த வசிஷ்டரிடம் மறுத்த போது கூட அவரிடம் எத்தனை பணிவுடன் தெரிவிக்கலாமோ அப்படி செய்து அவருடைய சம்மதத்தை பெற்ற பின் தான் அந்த முடிவை நடத்தி காட்டினார். குரு பரம்பரையில் தத்தாத்திரேயருக்கு ரொம்பவும் உன்னதமான ஸ்தானம் உண்டு. அப்படிப்பட்டவரோ மண்ணு, தண்ணி, மலைப்பாம்பு, குளவி, ஒரு தாசி, ஒரு வேடன், ஒரு சின்ன குழந்தை இவை உள்பட இருபத்தி நாலு பேரை தம்முடைய குரு என்று சொல்லிக்கொண்டு அவர்களிடமிருந்து தாம் இன்ன இன்ன பாடம் கற்றேன் என்று பாகவதத்தில் சொல்கிறார். ஆச்சாரியாள் என்ற மாத்திரத்தில் லோகமெல்லாம் நினைத்து போற்றும் நம் பகவத் பாதாளுக்கு இருந்த குரு பக்தி சொல்ல முடியாது. பத்ரிநாத்தில் அவர் தம்முடைய குருவான கோவிந்த் பகவத் பாதரையும் பரமகுருவுக்குமான கௌடபாதரையும் சாக்ஷாத் தட்சிணாமூர்த்தி சொரூபமாகவே பார்த்து அப்போதுதான் தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் சொல்லி அடிக்கடி அவர்களை நமஸ்காரம் பண்ணினார் என்று சொல்வதுண்டு. இவரே அந்த தட்சிணாமூர்த்தியின் அவதாரம்தான். குருவின் மகிமையை ஆச்சாரியால் ஒரு இடத்தில் ஸ்லாகித்து சொல்லும்போது பித்தளையை கூட பொன்னாக்குகிற ஸ்பர்சவேதி மாதிரி குருவானவர் பித்தளை மனசுக்காரர்களையும் மாற்றி தங்கமாக ஜுவலிக்க செய்பவர் என்று சொன்னால் கூட குரு மகிமையை உள்ளபடி சொன்னதாகாது. ஏனென்றால் ஸ்பர்சவேதியில் இருந்த பித்தளைதான் தான் மட்டும் ஸ்வர்ணமாக ஆகுமே தவிர மற்ற பித்தளை வஸ்துக்களை ஸ்வர்ணமாக்குகிற ஸ்பர்சவேதியாக மாறாது. ஆனால் குருவை ஆசிரயித்த சிஷ்யனோ தான் பூர்ணத்துவம் பெறுவதோடு மட்டுமன்றி தானும் குருவாகி மற்றவர்களுக்கு பூர்ணத்துவம் தருபவனாகி விடுகிறான். அதனால் குரு ஸ்பரிசவேதிக்கும் மேலே என்கிறார். காசியில் பரமேஸ்வரனே சண்டாள வேஷத்தில் வந்தபோது ஆத்ம ஞானியான ஒருத்தன் பிராமணனாகத்தான் இருக்க வேண்டும் என்றில்லை, அவன் சண்டாளனாக பிறந்தவனாக இருந்தாலும் சரி, அவனே எனக்கு குரு என்று பரம வினயமாக சொன்னார். ராமானுஜாச்சாரியார் திருக்கோட்டியூர் நம்பி என்கிற தம்முடைய ஒரு குருவின் வார்த்தையை உல்லங்கனம் பண்ணி எல்லா ஜனங்களுக்கும் உபதேசம் செய்தார் என்று பலர் கேட்டிருப்பீர்கள். ஆனால் அவரே அதே நம்பியிடம் எத்தனை அடக்கத்தோடு நடந்து காட்டியிருக்கிறார் என்றால் வைஷ்ணவ குரு பரம்பர கதைகள் சொல்கின்றன. உபதேசம் தருவதற்காக முந்தி திருக்கோட்டியூர் நம்பி ராமானுஜாச்சாரியை பதினெட்டு தடவை ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு நடக்க பண்ணிவிட்டே கடைசியில் உபதேசம் கொடுத்தாராம். ராமானுஜர் கொஞ்சம் கூட முகம் சலிக்காமல் இப்படி நடையாக நடந்தாராம். ஸ்மார்த்தர்கள் ஆச்சாரியனுக்கு நாலு தரம் நமஸ்காரம் பண்ணுவது வழக்கம். வைஷ்ணவர்கள் ஆச்சாரியன் போதும் போதும் என்று சொல்ற வரையில் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு தரம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்த திருக்கோட்டியூர் நம்பி ஜில் என்று காவேரி ஜலத்திலே நின்று கொண்டிருந்தாராம். வெளியிலே ஆற்றங்கரை மணலோ நல்ல வெயிலில் நெருப்பாக கொதித்து கொண்டிருந்ததாம். அப்படிப்பட்ட மண்ணில் ராமானுஜர் உடம்பு கன்றி போவதையும் பொருட்படுத்தாமல் நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருந்தாராம். அவருடைய குரு பக்தியை சோதனை பண்ண வேண்டும் என்று இப்படி செய்த நம்பி அப்புறம் மனசு தாங்காமல் அவரை நிறுத்தினாராம். குரு என்றால் கூடவே இருந்தாக வேண்டிய சிஷ்யன் சிஷ்யை என்பதை வைத்துதான் சிக்கிய மதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதில் குரு கோவிந்த் சிங் என்பவர் கல்சா என்கிற அவர்களுடைய ஸ்தாபனத்தை ஏற்படுத்தும் போது நரபலி வேண்டும் என்று கேட்டாராம். உடனே ஒருத்தர் எழுந்திருந்து தன் தலையை கொடுப்பதற்காக அவரோடு போனாராம். அவரை அழைத்து கொண்டு போன கோவிந்த் சிங் கொஞ்சம் நாழிக்கப்புறம் ரத்தம் சொட்டும் கத்தியோடு திரும்பி வந்து இன்னொரு பலி வேண்டும் என்றாராம். உடனே இன்னொருத்தர் எழுந்திருந்து அவரோடு போனாராம். மறுபடியும் அவர் ரத்தம் சொட்டுகிற கத்தியோடு திரும்பி வந்தாராம். இப்படியே ஐந்து தடவை அவர் பலி கேட்க ஐந்து பேர் சந்தோஷமாக குரு வார்த்தைக்காக பிராண தியாகம் பண்ணுவதும் பெருசில்லை என்று அவர் பின்னோடு போனார்களாம். அப்புறம் அவர் அந்த ஐந்து பேரையும் சபைக்கு அழைத்து கொண்டு வந்து தம்மை சேர்ந்தவர்களின் பக்தி விசுவாசத்தை சோதனை பண்ணுவதற்காக இப்படி விளையாட்டாக பலி கேட்டதாகவும், வாஸ்தவத்தில் எவரையும் கொல்லாமல் ஏதோ ஒரு ஆட்டு ரத்தத்தை தான் காட்டியதாக சொல்லி உயிரை திருணமாக நினைத்து பலியாவதற்கு வந்த அந்த ஐந்து பேரையும் கல்சாவில் முக்கியவர்களாக நியமித்தாராம். இப்படி எல்லா மதங்களிலும் அவற்றில் தோன்றிய மகான்களை தெய்வமாக விசுவாசிக்க சிஷ்யர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த குரு பக்தியாலே அவர்களும் குருவை போன்ற யோக்கியதை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ், ஆத்மீக அந்தஸ்து வந்துவிட்டும் தங்களை மேலே கொண்டு வந்த மகானையே உயர்த்தி சொல்லி பணிந்து வந்திருக்கிறார்கள் என்று அழகாக மகாபெரிவா குரு பக்திக்கான சான்றுகளோடு விவரித்திருக்கிறார். இப்பொழுது குருவுக்கான ஒரு கதையை பார்ப்போம். முன்பொரு காலத்தில் மகரிஷி அங்கீரசர் ஒரு காட்டில் வசித்து வந்தார். அவருக்கு பல சிஷ்யர்கள் இருந்தனர். அவர்களில் அனைவருமே முனிவரின் ஞானத்தினால் மிகவும் பயனடைந்திருந்தனர். எனினும் அவர்களில் சில பக்திமான்கள் மற்றவர்களை விட விரைவாக அனைத்தையும் கற்றனர் மற்றும் குருவின் வார்த்தைகளை மிகவும் நுணுக்கமாக பின்பற்றினர். மேலும் அவர்கள் தம் பக்தி மனப்பான்மையால் மற்ற சிஷ்யர்களிடமிருந்து நன்மதிப்பை பெற்றிருந்தனர். அவர்களுள் சில மந்தமான சிஷ்யர்களும் இருந்தனர். அவர்கள் அதிக பக்தியுள்ள சிஷ்யர்களைக் கண்டு பொறாமை கொண்டனர். குரு கற்றுக் கொடுக்கும் பாடங்களை விரைவில் கிரகித்து கொள்ளாமல் இருப்பது தங்களின் தவறுதானே என்ற உண்மையை அவர்கள் மறந்தனர். மாறாக அவர்கள் குருவின் பாரபட்சமற்ற தன்மையை சந்தேகிக்க தொடங்கினர். குரு அதிக பக்தியுடன் காணப்படும் சிஷ்யர்களுக்கு ஏதோ ரகசியமாக சிறப்பு பாடம் போதிக்கிறார் என்று நினைத்தனர். அதனால் ஒரு நாள் குரு தனிமையில் இருக்கும் சமயத்தில் அவரிடம் சென்று, குருவே, தாங்கள் எங்களிடம் பாரபட்சமாக நடந்து கொள்வதாக எங்களுக்கு தோன்றுகிறது. தங்களுடைய முழு ஞானத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருடன் மட்டும் பகிர்ந்து கொள்வதாக நினைக்கிறோம். தாங்கள் ஏன் எங்களுக்கு அதே மாதிரி சலுகைகளை அளிக்கக்கூடாது என்று வினவினர். அவர்களின் இந்த வார்த்தைகளை கேட்டு குரு அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அமைதியாக, நான் அனைவரையும் ஒரே மாதிரிதான் நடத்துகிறேன். மேலும் நான் எவருக்கும் எந்த ஒரு சிறப்பு சலுகையும் அளிக்கவில்லை. உங்களில் எவரேனும் விரைவாக முன்னேறினால் அதற்கு காரணம் என் வார்த்தைகளுக்கு நீங்கள் காட்டும் மதிப்பின் உணர்வுதான்.
நீங்கள் இன்னும் முயற்சிகள் எடுப்பதை யார் தடுத்தார்கள் என்று கூறினார். ஆனால் சீடர்களோ சமாதானம் ஆகவில்லை. அதனால் குரு சற்று சிந்தித்துவிட்டு, சரி, உங்களில் இந்த புகார் கூறுபவர்களுக்கு மட்டும் நான் சிறப்பு கவனம் செலுத்துகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நான் ஒரு சிறிய எளிய சோதனை வைப்பேன். அதை நீங்கள் கடக்க வேண்டும். அந்த சோதனை என்னவென்றால், நீங்கள் அனைவரும் அடிக்கடி சென்று வரும் அருகிலுள்ள கிராமத்திற்கு சென்று ஒரு நல்லவரை என்னிடம் அழைத்து வர வேண்டும், அவ்வளவுதான் என்று கூறினார். முணுமுணுத்து கொண்டிருந்த சீடர்கள், சோதனை மிகவும் எளிமையானது, ஆனால் கிடைக்கப் போகும் பரிசோ மகத்தானது என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்தனர். நாம் கண்டிப்பாக ஒரு நல்ல மனிதரை கண்டுபிடிப்போம் என்று முழு நம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் அவர்கள் உடனடியாக தேடலை தொடங்கினார்கள். ஆனால் அவனுடைய துரதிர்ஷ்டம், அவன் எங்கு சென்றாலும் எவரை சந்தித்தாலும் ஒவ்வொருவரும் தன்மேல் ஏதோ ஒரு குற்றத்தை சுமந்து கொண்டிருந்தனர். ஒரு நீண்ட பயனற்ற தேடுதலுக்கு பிறகு மிகவும் ஏமாற்றம் அடைந்த அவன் தன் குருவிடம் திரும்பி வந்தான். குருவை நோக்கி, குருவே, மன்னிக்கவும், அந்த முழு கிராமத்திலும் ஒரு நல்லவர் கூட இல்லை. ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு தவறான செயலோ குற்றமோ அல்லது பாவமோ செய்திருக்கின்றனர். அந்த கிராமம் முழுவதும் தீயவர்களால் நிரம்பி இருக்கிறது என்று கூறினான். குரு ஒரு போலியான துக்கத்துடன், ஓ அப்படியா, சரி பார்க்கலாம், நீங்கள் குறை கூறிக் கொண்டிருந்த அந்த மாணவர்களில் ஒருவரை அனுப்புவோம் என்று கூறினார். பின்னர் அந்த ஒழுக்கமிக்க சீடர்களில் ஒருவரை அழைத்து, நீ இந்த சீடன் சென்று பார்த்து வந்த அருகிலுள்ள கிராமத்திற்கு சென்று ஒரு தீய மனிதரை கண்டுபிடித்து அழைத்து வருவாயா என்று குரு கேட்டார். தங்கள் ஆசிர்வாதத்துடன் அடியேன் முயற்சி செய்கிறேன் குருவே என்று கூறி தன் முயற்சியில் இறங்கினான் அந்த சீடன். சீடர்களுக்கு மீண்டும் அதிர்ச்சியாக இருந்தது. குருவே, தாங்கள் இந்த முறையும் எங்களுக்கு அநியாயம் செய்கிறீர்கள். அவன் நிச்சயம் நிறைய தீயவர்களை அழைத்து வருவான். ஏனென்றால் அந்த கிராமம் தீயவர்களால் நிரம்பி வழிகிறது என்று கூறினார். இருப்பினும் குரு பொறுமையாக காத்திருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த ஒழுக்கமிக்க சீடனும் அந்த குறை கூறும் சீடர்களை அதிர்ச்சியடை செய்வது போல வெறும் கையுடன் திரும்பி வந்தான். குருவிற்கு வந்தனம் செய்துவிட்டு, குருவே, தங்களுக்கு ஏமாற்றம் அளிப்பதற்கு மன்னிக்கவும், அடியேன் அந்த கிராமம் முழுக்கவும் தேடி பார்த்தேன், ஒரு தீயவர் கூட கிடைக்கவில்லை என்று கூறினான். இதை கேட்ட அந்த குறை கூறிய சீடர்கள் வெகுவாக சிரித்தனர். ஆனால் அந்த சீடன் தொடர்ந்தான். ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நற்செயல் செய்திருக்கின்றனர்.
எந்த ஒரு நற்செயலும் செய்யாத ஒருவரை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. குரு அதிர்ச்சியில் ஆழ்ந்திருந்த அந்த முழு சீடர்களை பார்த்து, என் அன்பான பக்தர்களே, இங்குதான் நன்மை மற்றும் தீமை, சரி மற்றும் தவறு, நேர்மறை மற்றும் எதிர்மறை போன்ற வேறுபாடுகளின் தனிப்பட்ட கண்ணோட்டம் மாறுபடுகிறது. நீ காணும் ஒவ்வொன்றிலும் ஒரு ஒழுக்கத்தை கண்டால் உன் ஞானம் விரிவடைகிறது. மாறாக ஒரு குறையை கண்டால் அந்த ஞானம் உன்னை விட்டு விலகுகிறது என்று கூறினார். இந்த உலகம் இன்பம் மற்றும் துன்பத்தின் ஒரு கலவை. உன்னுடைய ஞானம் நீ எதை தேர்ந்தெடுக்கிறாயோ அதற்கேற்ப அமைகிறது. வாழ்க்கையில் நேர்மறை அணுகுமுறை இருப்பவர்கள் விரைவாக முன்னேற்றம் அடைவார். ஆனால் எதிர்மறை அணுகுமுறை இருப்பவர்களோ முன்னேற்றம் என்று ஒன்று இல்லாமல் அது மிகவும் மெதுவாகத்தான் இருக்கும். குருவிற்கு அனைவரும் சமம்தான். குருவிடமிருந்து தன்னை பிரித்து பார்ப்பது அந்த சீடனின் தவறு. எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு சீடன் குருவின் அருகில் இருக்கிறானோ அதற்கேற்ப அவனுடைய வளர்ச்சி இருக்கும். நம் எல்லா நடவடிக்கைகளும் இந்த அடிப்படை புரிதலுக்கு இணங்கி இருத்தல் வேண்டும். ஒருவர் தம் வாழ்க்கை மற்றும் அதில் வரும் சவால்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை இந்த கதை விளக்குகிறது. மேலும் ஒருவன் தன் குருவிடம் பூரண சரணாகதி அடைந்தால் அவன் தன் வாழ்க்கையின் சவால்களை எளிதில் கையாள்வதற்கு உதவும் என்பதையும் இக்கதை காட்டுகிறது. எனவே நாம் நமது குருவான நடமாடும் தெய்வமான மகாபெரிவாளிடம் சரணாகதி அடைந்து அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.